போர் தொடர்பாக சர்வதேச சட்டங்கள் சொல்வது என விவரிக்கிறார் நெறியாளர் சிவரஞ்சனி.
பாகிஸ்தான்ல ஒன்பது பயங்கரவாத நிலைகளை குறிவைத்து இந்தியா இப்போ பதில் தாக்குதல் நடத்தியிருக்கு. இதன் காரணமா இந்தியா பாகிஸ்தான் இடையே இன்னும் அதிக அளவுல தாக்குதல்கள், போர் நடைபெறுமா அப்படின்ற பதற்றம் அதிகரித்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில போர் சட்டங்கள் இது தொடர்பா என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கும்போது, சர்வதேச மனிதாபிமான சட்டம், அதாவது இன்டர்நேஷனல் ஹியூமானிட்டேரியன் லான்னு சொல்லுவாங்க, இது ஐநாவுடையது. இதை இந்தியா பின்பற்றி வருது. இந்த விதிகளின்படி எந்தெந்த சூழல்கள்ல நீங்க போர் புரியலாம் என்பது தொடர்பா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க தற்காப்புக்காக போர் செய்யலாம்னு எப்பவுமே சொல்லப்படுது. அதாவது செல்ஃப் டிஃபென்ஸுக்காக. உங்க மேல ஒருத்தவங்க தாக்குதல் நடத்துறாங்கன்னா நீங்க பாதிக்கப்படாம இருக்கிறதுக்காக நீங்க திரும்பவும் தாக்குதல் நடத்தலாம். அதே மாதிரி சர்வதேச அமைதிக்கும் பாதுகாப்புக்கும் பிரச்சனை அப்படின்ற ஒரு சூழல் வரும்போது நீங்க போர் புரியலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஐநா விதிகள்லயே குறிப்பிட்டிருக்கு. அது மட்டும் கிடையாது, அணு ஆயுத முன்னேற்றங்களை தடுக்கிறதுக்காக ஒவ்வொரு நாடும் இந்த அளவுக்கு தான் அணு ஆயுதங்களை தயாரிக்கணும், இந்த அளவுக்கு தான் வச்சிருக்கணும்னு சில விதிகள் இருக்கு. அதற்கு உடன்படாம அதிகப்படியான அணு ஆயுதங்களை சில நாடுகள் குவிக்க முயற்சித்தா அப்போ நீங்க போர் தொடுக்கலாம் எதிர்த்து அப்படின்ற ஒரு விதி இருக்கு. அதே போல பதிலடிக்கு மட்டும்தான் இந்தியா அணு ஆயுதத்தை பயன்படுத்தும்னு தனிப்பட்ட கொள்கை வைத்திருக்கு. இந்தியா கிட்ட அணு ஆயுதங்கள் இருக்கு, பாகிஸ்தான் கிட்டையும் அணு ஆயுதங்கள் இருக்கு. ஆனா என்னைக்குமே இந்தியா நாங்க முதல்ல அணு ஆயுதத்தை பயன்படுத்த மாட்டோம் அப்படின்ற ஒரு கொள்கையை கொண்டிருக்காங்க. அதே மாதிரி எந்த அளவுக்கு போரோட தீவிரம் இருக்கு அப்படின்றதும் ஐநாவுடைய சர்வதேச மனிதாபிமான சட்டத்துல சொல்லப்படுது. இப்போ நம்மளை வந்து அவங்க தாக்குறாங்க, இல்ல நமக்கு அவங்களால அச்சுறுத்தல் இருக்குன்னா அந்த அச்சுறுத்தலை பொறுத்து அந்த அளவுக்கு தான் பதில் நடவடிக்கை இருக்கும். இப்போ உரி தாக்குதல் நடைபெற்றுச்சு, அதுக்கு பதிலடி கொடுக்கப்பட்டுச்சு. புல்வாமா தாக்குதல் நடந்துச்சு, அதற்கு பதிலடி கொடுக்கப்பட்டுச்சு. அது எல்லாமே சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், துல்லிய தாக்குதல், அதே மாதிரி நிலைகளை மட்டும் அழிக்கிறது, இந்த மாதிரியான பதில் தாக்குதலா தான் இருக்கும். அதோட தீவிரத்தை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு விதியும் இருக்கு. அதுதான் இந்த உதாரணங்கள். அதே மாதிரி குடிமக்களுடைய பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். நீங்க இந்த தாக்குதல்களை மேற்கொள்ளும் போது இதுல குடிமக்கள் பாதிக்கப்படாம இருக்கிறத நீங்க நிச்சயம் உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுலயும் முக்கியமானது, நீங்க போருக்கு போகும்போது ராணுவ அதிகாரிகள் யாரு, அதாவது ராணுவத்துல இருக்கக்கூடிய வீரர்கள் யாரு, குடிமக்கள் யாரு அப்படின்ற வித்தியாசத்தை நீங்க கண்டறியணும். அவங்களுக்கு பதிலாக பொதுமக்கள் மேல தாக்குதல் நடத்தக்கூடாது என்பதுல நீங்க தெளிவா இருக்கணும் அப்படின்ற ஒரு விதி ரொம்ப முக்கியமானதா சொல்லப்படுது. அதே மாதிரி சில போரின் போது போர் குற்றவாளிகள் பிடிபடுவாங்க. இந்த நாட்டுல இருக்கிறவங்க அந்த நாட்டிலேயோ இல்ல அந்த நாட்டுல இருந்து இங்க வந்தோ பிடிபட்டுருவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்கள கைது பண்ணி விசாரணை நடத்தலாம். ஆனா அவங்கள சித்திரவதை பண்ணக்கூடாது அப்படின்றது இதுல ஒரு முக்கியமான சட்டமா இருக்கு.